லாரியில ரெட்ட டயர் இருக்கும்ல, அதுக்கு இடையில சுண்டலி மாட்டின மாதிரி ஆயிப்போச்சு என் கதை.
I love you.
Ready, one two three.
மணியே மணியின் ஒலியே அடியின் வலியே.
யாரெல்லாம் பால் குடிப்பீங்களோ அவங்க எல்லாம் மில்க்னு கமெண்ட் பண்ணுங்க.
நொட்டுவாங்க.
டீ மட்டும் தான் குடிப்பேனோ அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் டீன்னு கமெண்ட் பண்ணுங்க.
அண்ணா, இந்த சரக்கு பேர் என்னன்னா?
லெமன் பக்கோடா.
என்னன்னா?
லெமன் பக்கோடா.
என்னடி இது?
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
உள்ள போயிடுச்சேனே, இன்னும் பின்னாடி போக
பின்னாலையா?
உங்களுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
இருக்காத பொண்ணு, எல்லாம் பியூட்டி பார்லர் எபைட்ரா.
என் ஆன்மீக ஆராய்ச்சிக்கு ஒரு அரை மணி நேரம் அவர்களை அனுப்பி வைக்க முடியுமா?
No problem.
ரொம்ப கேவலமா இருக்குதுங்க சார்.
என்ன தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
நீங்க இன்ட்ரோவர்ட்டா? நோ வரிஸ், உங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலி பண்ணலாம். Friend app, you can chat, play games and host room.
எது வேணாம், நான் உருட்டிட்டே போறேன்.
இல்ல உங்க அம்மா ஜன்னலு போலாம். பிறக்கும் போதே உலகத்தை அழிக்க பிறந்திருக்குதுங்க.
வந்து வந்து போகுதம்மா.
அவன் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டானடா.
ஜூன் ஃபிஃப்த் போய் பாருங்க. ரெண்டு ஹவருக்கு அப்புறம் புரியும் இந்த படம் என்னன்னு.
Two hours later.
யாருமா அவரு?
என் புருஷன்.
அப்போ நான் யாருமா?
நீயும் என் புருஷன் தான்.
பெண்கள் போடக்கூடிய லாபங்க இலவங்க இலவங்க லெகங்கா லெகங்கா துணி.
இன்னும் குடியில குஷானோன்னு ஜாஸ்தி பேசுவேன் நான்.
உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லடா, ஆளே இல்லடா. உதயநிதி ஆள் இல்ல, அவங்க அப்பா மு க ஸ்டாலின் ஒரு ஆளே இல்ல. நான் எங்களுக்கு மேட்ரே இல்லடா.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
முக்குவிடி முக்குவிடி முக்குவிடி.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
என்னை பார்த்தால் தேவரடியால் போல் தெரிகிறதா?
மூணு மூணு லைன் உள்ள எடிடாஸ் ஓகே. அது காணிக்கிறேன், அல்ல காணிக்கிறேன். எந்த மொபைல்ல நெட்வொர்க் எப்படி புதுசா?
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு.
ஓரமா ஒதுங்குற இடத்துல டீ கடையை போட்டு உக்காந்துட்டாங்க.
இது கிரிக்கெட்டுக்கு யூஸ் பண்ற அப்டமன் கார்டு. இதுல கஸ்டமர் வந்து நம்ம கிட்ட இந்த இதுல எந்த சைஸ் எனக்கு செட் ஆகும்னு கேக்குறாங்க. நான் எப்படி பதில் சொல்றது?
சிரிப்பு தாண்டா இருக்கும்.
Hate me? I don't care. I breathe oxygen.
நாங்க மட்டும் என்ன நானே இங்க பாரு திருவள்ளுவர் புத்தகத்தை இருக்கேன்.
எந்த புண்ணியவதி பெத்த புள்ளையோ பைத்தியமா அலையுது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
ராரி ராரி ரே ராரி ராரி ரே ராரி ராரி ரே ராரி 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 ரே ராரி ராரி ரே ராரி ராரி ரே ராரி ராரி ரே ராரி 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 ரே. ஒருத்தி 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 ஒருத்தி.